தலைவர் ஒருத்தரை மாற்றிட்டாங்க, இவரை இங்கேயே வச்சுருக்காங்க, ஸ்டேட்லேயே வச்சுருக்காங்க. கூட்டணி அதிமுக வருது, என்ன பண்ணுவார் இவர்? முன்னாடி 10 பேர் இருப்பான், பின்னாடி கைத்தட்டி சிரிப்பான், அவெல்லாம் போயிடுவான். நாளைக்கு கூட இருந்து திடீர்னு வெளியில் போயிடுவான், இல்லாட்டி அவங்களே எங்களுக்கு அந்த பேச்சில் ஏற்புரை இல்லைங்கன்ட்டு போயிடுவாங்க.
இந்த குழு வந்து பேட்சப் பண்ணிடுவாங்களா சார்? ஏடிஎம்கேவோட ஒரு கூட்டணியோ இல்லை ஒரு நல்ல உறவு முறையை வந்து இவங்க உருவாக்கிடுவாங்களா?
இந்த குழு அதிமுகக்குள்ளேயே இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து ஜெயிக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் முடிவெடுக்கக்கூடாது நீங்கள். அப்போ ஒருவேளை அதிமுகவோட ஒரு இணைப்பு அப்படின்ற மாதிரிலாம் போகுதுன்னா மாற்றங்கள் வந்து 2026 நோக்கி தான் போகுது. அதுக்கு எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை, அண்ணாமலையும் விதிவிலக்கு இல்லை, annamalai பதவியும் விதிவிலக்கு இல்லை. h.raja உடைக்காத ஃபர்னிச்சராங்க. அவர் என்ன விஜய் மட்டுமா உடைச்சார்? அவர் உடைக்காத ஃபர்னிச்சரே கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை படிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. இன்னைக்கு அவங்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அண்ணாமலை இங்கே இல்லாத காரணத்தினால நிர்வாக ரீதியான வேலைகளை பார்ப்பதற்காக மூத்த தலைவர் h.raja தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழு அமைக்கப்பட்டிருப்பதே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. எல்லாம் தமிழிசை பேரை சொன்னாங்க, வானதி சீனிவாசன் சொன்னாங்க. ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில h.rajaவுடைய பெயர் இப்போது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னணி என்ன? எதனால அவர் தலைமையில ஒரு குழு?
அதாவது அண்ணாமலை படிப்பதற்காக வெளிநாடு செல்கிறார் அப்படின்றது ஒரு வினோதமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு அரசியல் கட்சி தலைவர், 20,000 புத்தகங்கள் படித்தவர், மேலும் படிப்பதற்காக 3 மாதம் வெளிநாட்டு பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக வெளிநாடு செல்கிறார் அப்படின்னு. அப்போ அவர் போகிறப்போ இங்கே பிளாங்காக ஆகக்கூடாது, அவர் இதயத்தை என்ன தான் இதயத்தை அவர் விட்டுட்டு போனாலும் பிளாங்காக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு தலைவரை போடலாம், போடுவாங்க, யார் யார் போடுவாங்க அப்படின்னு ஓடிச்சு. அதில் முன்னணி பெயராக இருந்தது வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், இல்லாட்டி அவங்க தமிழிசை, இந்த மாதிரி 3 பேர் மேலே அடிபட்டுச்சு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காம இன்றைக்கி தலைவர் போடல, ஒருங்கிணைப்பு குழுன்னு போட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் தலைவரை மாற்றிட்டா பாரு நாங்களாம் சொன்னது நடந்துச்சு அப்படின்னு இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு. அதுக்குள்ளேயே 3 மாதம் கடந்தோடனே அது ஒருங்கிணைப்பு குழு மறுபடியும் கலைச்சிட்டு ஒரு தலைவரை போடலாம், அந்த தலைவருக்கு ஒருங்கிணைப்பு குழு வழிகாட்டும், ஏதாவது ஒன்று பண்ணி இந்த வேலையை நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டக்குன்னு தலைவரை மாற்றினாவும் நல்லா இருக்காது அப்படின்றதுனால ஒரு கௌரவமான மாற்றம் அப்படின்னு. ஏன் இதை நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த 3 பேர் தலைவர்களாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்ன இடத்துல அண்ணாமலை தோல்வி அன்னைக்கு பட்டாசு வெடித்ததுலலாம் பெருசாக ஒரு பேசணும். h.rajaவை கொண்டு வந்து கன்வீனராக போட்டிருக்காங்க. அதுலேயும் அண்ணாமலைக்கு சிறிதும் சளைத்தவர் அல்ல அப்படின்றதுல h.rajaவையும் பார்ப்போம். நம்ம பத்திரிகையாளரோட மோதல், பல விஷயங்களுக்கு நேரடி பதில் சொல்கிறதில்ல, எனக்கு என்னென்னு ஏதாவது பேசுறதுன்னு ஒரு வகையான லீடர்.
அப்போ அவரை கொண்டு போய் தலைவராக போட்டிருக்காங்கன்னா இது அண்ணாமலைக்கு எதிரான ஒரு இதுன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அந்த குழுவில் இருக்கிறவங்க முயற்சி அப்படின்றத நான் பார்க்குறேன்.
annamalai ஓரம் கட்டுவதற்கான முயற்சியா இது?
அண்ணாமலை இப்போ இவருக்கு ஒரு பதவி கொடுத்துட்டாங்க, ஒரு ஒருங்கிணைப்பு குழு 3 மாதம் இயங்குதுன்னா அண்ணாமலை வரத்துக்குள்ளே ஒரு வேளை தலைவரை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு முன்னோட்டமாக.
அதற்கான ஒரு முன்னோட்டம் மாதிரியா இது?
ஏன்னா நான் சொன்ன மாதிரி தலைவருன்னு டக்குன்னு மாற்றினாலும் பிரச்சனை வரும். இன்னொன்று ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அதனால் யாரை பண்ணுறதுன்றது பதிலாக இந்த மாதிரி போட்டு இது என்னென்ன பண்ணுறதுன்னு பார்க்கலான்னு நாளையிலேருந்து நல்லா சுவாரஸ்யங்கள் ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். அது ஒரு பார்ட்டு. ஆனால் இதில் அந்த குழுவில் இருக்கிறதுல இப்போ இவர் ப்ரொஃபஸர் சீனிவாசன்லாம் ரொம்ப தெளிவாக பேசக்கூடியவர். ப்ரெஸ் மீட்டு சந்திக்கிறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களில் அவரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் வேணால் நீங்கள் கட்சி ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாலும் அவருக்கும் அண்ணாமலை கூட அதிகமான முரண்பாடுகள் என்பது இருந்ததை நம்ம பார்த்துருவோம். இந்த விருதுநகரில் நிற்க வேண்டியவரை கொண்டு வந்து இதில் இங்கே மதுரையில் நிற்க வச்சது.
மதுரை
அப்படி இருந்தும் செகண்ட் பிளேஸ் அந்த பிஜேபி வந்தது. அப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இது வந்து எந்த அளவுக்கு இந்த குழுவில் இருக்கிற பெரும்பாலானோர் பார்த்தா அண்ணாமலைக்கு எதிர்ப்பாளர்கள், அதாவது ஆன்டி அண்ணாமலை டீம் அப்படி அந்த டீமை கொண்டு வந்திருக்காங்க.
எதிர்ப்பாளர்கள், ஆன்டி அண்ணாமலை தான் அங்க இருக்காங்க.
அதில் எல்லாரையுமே ஆன்டி இண்டியன் சொல்கிற h.raja அதுக்கு தலைவராக இருக்கார். அதனால் வருங்காலங்கள் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா இப்ப tamilisai soundarrajan கவர்னர் பதவியை விட்டுட்டு இங்க முழு நேர அரசியலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை பேசுற கருத்தையே வந்து இவங்க ஒரு வகையில விமர்சிக்கிறாங்க. தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்லாம் பேசுனது அந்த கட்சிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குன்னுலாம் சொல்றாங்க. இது தமிழிசையை ஏன் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணல? இது தமிழிசைக்கு ஒரு அப்செட்டா இருக்காதா?
நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், தமிழிசை இங்கேருந்து இங்கே வந்தபோதே, இங்கே போட்டியிட வந்தபோதே ஒரு விஷயம் என்னென்னா, தூத்துக்குடியில் அவங்கள நிற்க வைக்கல, தென் சென்னையில் தான் போட்டியிட வச்சாங்க. அது ஒரு ட்ராபேக்கு. ரெண்டாவது, தமிழிசை வந்து கவர்னர் பதவியிலேருந்து அவங்கள நகர்த்தணும், அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஓரங்கட்டப்படணுன்ற மாதிரி ஒரு இதில் தான் அவங்கள கவர்னர் பதவி ராஜினாமா பண்ண வச்சு இங்கே நிற்க, ஜெயிச்சா ஜெயிச்சிங்க, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்திருக்குது. ரெண்டாவது, அவங்க வந்து அண்ணாமலை கருத்துக்கு எதிராக சொல்ல, அவங்க எப்பவுமே அப்படிதான். அவங்க அண்ணன் ஸ்டாலின்வாங்க, தம்பி உதயநிதின்வாங்க, அண்ணன் எடப்பாடின்வாங்க, அப்படி தான் பேசுவாங்க. கருத்தை வந்து கருத்தை வைப்பாங்களே தவிர ரொம்ப ஹார்ஷாலாம் பேச மாட்டாங்க. அப்போ அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கள் காரியகர்த்தாவாக நான் தலைவர் பேச்ச மாதிரி, ஏங்க அதெல்லாம் விடுங்க, இந்த மாதிரி பேசுறது கரெக்டானா வேறு என்ன பண்ண முடியும் அவங்களால, பேசுறது வந்து சரியில்லைங்க. எதிர்கட்சி அது எல்லாருக்கும் பொதுவான கருத்து தானேங்க. சீமான் மட்டும் சொல்லலையா, எல்லாரும் தான் சொல்கிறாங்க. என்ன ஒன்று, இந்த சைடில் இருக்கிறவங்க சொன்னால் ஏதாவது கோச்சிக்குவாங்களான்ட்டு கம்முன்னு இருக்காங்க. என்ன கேட்டால் இடதுசாரிகள், மார்க்சிஸ்டுகள், திருமாவளவன் எல்லாருமே சொல்லணும்.
நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு தலைவருங்க, தலைவரை வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லணும். அப்படி சொன்னால் அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படின்றதுனால, ஏப்பா இங்கே சொல்கிற, அப்போ கூட்டணியில் உங்கள் கூட்டணியில் பேசுகிறாங்களா, அங்கெல்லாம் சொல்ல வேண்டிய அப்படின்னா சரி அவங்க வந்து பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் தமிழிசை. அதே மாதிரி கூட்டணியிலையும் வேறுபட்டாங்க.
ஆமாம்,
கூட்டணி சம்மந்தமாக அண்ணாமலை பேச்சில் கடுமையாக வேறுபட்டாங்க.
அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கலான்றதான் அவங்க.
இம்மிடியட் பதில்.
ஆமாம்,
கூட்டணின்றது இப்போ முடிவு பண்ணுறது இல்லை, அது அந்த நேரத்துக்கு உட்காந்து பேசுறது. இதே மாதிரி கருத்துக்கள் அதிமுகவுக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இப்போ அதான் இந்த குழு அமைக்கும் போது இந்த கேள்வியும் டைரக்டாகவே வருது. இப்போ இந்த குழு வந்து அதிமுகவோடு மறுபடியும் ஒரு கூட்டணி அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வதற்கு பாஜக முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனாக பார்க்கலாமா?
3 மாதம்தான் இந்த குழுவுடைய உயிர் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
இப்போ அப்படி சொல்லியிருக்காங்க, அது எக்ஸ்டெண்ட் ஆகுதோ என்னமோ.
அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி தானே அவங்க சொல்கிறதுன்னு நம்ம பேச முடியும்.
ஆமாம்,
3 மாதம் முடிச்சு அவர் படிப்புலாம் முடிச்சுட்டு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அவர் இங்கே வந்துட்டாருன்னா, நீங்கள் மறுபடியும் அவருக்கே தலைவர் பதவி கொடுத்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறது எடுபடாது.
இல்லை ஒருவேளை ஒரு வெளியுறவுத்துறை அந்த மாதிரி ஏதாவது போக வாய்ப்பு இருக்கா? இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்லாம் கற்றுட்டு வர ஜெய்சங்கர் மாதிரி அப்படி ஒரு ஐடியா இருந்ததுன்னா பிஜேபிக்கு
அப்போனா அவர் அமைச்சராக்கணும், வெளியுறவுத்துறை இணை அமைச்சராக்கணும், அந்த மாதிரி.
அவங்களுக்கு என்ன ஒரு ராஜ்யசபா ஐசி தானே சார், அவங்க நினைச்சா கொடுத்துருவாங்க. ஒருவேளை அப்படி ஏதாவது பிளான் இருக்குமா பிஜேபிக்கு?
ஏன்னா பிஜேபி பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு சில சான்சஸ் கொடுப்பாங்க. சீரியஸாகவே சொல்லுவோம், நம்ம காமெடியாக போவோன்னா சில பேருக்கு சில சான்சஸ் கொடுக்குறாங்க இளைஞர்களுக்கு மற்ற இதெல்லாம். அவங்க அதில் கொஞ்சம் ஷைன் பண்ணால் அவங்கள டக்குன்னு இது பண்ணுற ஏற்பாடெலாம் நடக்குது. ஆனால் ஸ்மிருதி இரானி மாதிரி ஆட்கள்லாம் கொடுத்து பார்த்தாங்க. அவங்க வந்து பெண் அண்ணாமலை தான். அவங்களுடைய முழு நேரம் இதுவே ராகுல் காந்தியை வசைப்பாடுறதும் இது பண்ணுறதாக பொழைப்பாக இருந்தது. அதனால என்ன ஆச்சுன்னா அவங்க தொகுதியில் தோற்று போனாங்க. ரெண்டாவது இப்போ அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ ராகுல் காந்தி வசப்பாடுற வேலை தான் பண்ணுறாங்க. இது மாதிரி ஆட்கள் வந்து எடுபட மாட்டாங்க. நீங்கள் பெரிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்றது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, எதிர்கட்சி தலைவர்களை எப்படி இது பண்ணுறீங்க, பொதுவாக கட்சியை வந்து எப்படி கொண்டு போகிறீங்க. கட்சின்றது 10 பேர் பின்னாடி நிற்கிற 10 பேர், முன்னாடி நிற்கிற 10 பேர் ஜாலியாக கை தட்டிட்டு கொண்டாடுற விஷயம் கிடையாது. கட்சின்றது வெளியிலையும் மற்றவர்களும் பொதுமக்களும் நல்லா பேசுகிறார். இப்போ சீனிவாசன் பேசுகிறாரு வச்சுக்கோங்க, இந்த குழுவில் இருக்கார, அவர் பேசுறது நீங்கள் எதிர் ஆட்கள் கேட்டால் கூட கரெக்டாக இருக்குதே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ராமசீனிவாசன்
தமிழிசை பேசினா கூட கரெக்டாக இருக்குதுன்ற மாதிரி இருக்கும். அண்ணாமலை பேசுனா அதில் 1000 பிரச்சனைகள் புதுசாக உருவாகும். ஒரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவர் எப்படி அடுத்த கட்டத்துக்கு ஒரு பொறுப்பான இவராக போக முடியும்? உணர்ச்சி வசப்படுறவர் வந்து அப்போ அந்த மாதிரி யோசிப்பாங்க. நீங்கள் வந்து அண்ணாமலை வார் மூட பயங்கரமாக இருக்கிறீங்க. நீங்கள் வெளியுறவுத்துறை லெவல் போயிட்டீங்க. நல்ல வேலை என்எஸ்ஏல ஏதாவது பொறுப்பு கொடுப்பாங்களா?
இல்லை ஒரு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு வராரு, அதனால கேட்டோம் சார்.
ரைட்டுங்க, 20,000 புத்தகம் கூட படித்தார். ஆனால் பேச்சு வந்து அப்படி இல்லையே, தற்குறின்னு. சரிங்க, நான் வந்து அந்த இடத்துல நம்ம கோபத்தின் வெளிப்பாடாக இந்த வார்த்தை வந்தது, அதை வந்து நான் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது என்னுடைய ஓன் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறார். எது ஓன் ஸ்டைல் அப்படின்ற கேள்வி வச்சா அவரால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஜெயலலிதா அவர்களை ஊழல் குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்ட ஒரு தலைவர், ஊழல் குற்றவாளி அப்படின்ற மாதிரி சொன்னார். என் மனைவியை விட நான் அவங்க ஒன்றும் பெரிய வசதியாக நான் பார்க்கல அப்படின்ற அர்த்தத்தில் ஒரு பேச்சு பேசினார்.
என் வீட்டு பெண்களே வந்து நான் பெரிய ஆளாக தான் பார்க்குறேன்,
பார்க்குறேன் அப்படின்னு. அப்போ தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னங்க எங்கள் தலைவருங்க அவங்க முதல்வர், நாங்கள் பெரிதும் வணங்கக்கூடிய ஒரு தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர், அவங்கள போய் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, அதுவும் கூட்டணி கட்சியாக இருந்துட்டு பேசுறீங்கன்னா நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு. என் கருத்திலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ரொம்ப டெல்லியில் முறையிடுறாங்க, என்னங்க அப்படி பேசுகிறாரு, அவர் கண்டிச்சு வைங்க, அவரை நீக்கணும்னு கேட்கல. அப்போது இந்த மாதிரி பேசுகிறது வந்து ஓகே, அது கருத்துலேருந்து பின்வாங்கலை. இப்போ என்ன திடீர்னு புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு சொல்கிறீங்க? அப்போ உங்கள் ஓன் ஸ்டைல் என்ன ஆச்சு? உங்கள் ஓன் ஸ்டைல்னால் இப்போ ஊழல் குற்றவாளி, சொத்து குவிப்பு குற்றவாளி ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் கலைஞரை பற்றி சொன்னது அதை சொல்லணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் எப்பவும் ஒரே ஸ்டாண்டில் இருக்கீங்கன்னு. அந்த மாதிரி இருக்க முடியாது யாராலையும். அப்போ நீங்கள் வார்த்தையும் பார்த்து விடணும். எனக்கு என்னென்னு வார்த்தை நாளைக்கே நான் சொல்கிறேன், தலைவர் ஒருத்தரை மாற்றிட்டாங்க, இவரை இங்கேயே வச்சுருக்காங்க, ஸ்டேட்லேயே வச்சுருக்காங்க, கூட்டணி அதிமுக வருது, என்ன பண்ணுவார் இவர்? அண்ணன்
மேனேஜராக இருக்க மாட்டேன்னு சொன்னார்ல அப்போவே. நான் வந்து தேசிய கட்சிக்கு ஒரு மேனேஜராலாம் இருக்க முடியாது, நான் ஒரு லீடராக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி
லீடர் லீடர் தான். இதுக்கு முன்னாடி இருந்தும் லீடர் தான், பொன்னாரும் லீடர் தான், அவர்லாம் மேனேஜரா?
அவருடைய வார்த்தையில் அவங்கெல்லாம் மேனேஜர் தான்.
தமிழிசையும் அதுதான் சொல்கிறேன். இந்த மாதிரி உணர்ச்சி வயப்பட்ட பேச்சுகள், முன்னாடி 10 பேர் இருப்பான், பின்னாடி கைத்தட்டி சிரிப்பான், அவன்லாம் போயிடுவான். நாளைக்கு கூட இருந்து திடீர்னு வெளியில் போயிடுவான், இல்லாட்டி அவங்களே எங்களுக்கு அந்த பேச்சில் ஏற்புரை இல்லைங்கன்ட்டு போயிடுவாங்க. அதனால உங்களுடைய செயலுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்க முடியும். இந்த மாதிரி பேசணும் காணாம போயிருக்காங்கன்றது தான் ஸ்மிருதி இரானி சொன்னேன். இன்னும் பல தலைவர்கள் சொல்ல முடியும். ஏன் h.raja? h.raja அவருடைய கருத்தை கரெக்டாக வச்சாருன்னா அது இல்லை. அவர் கண்டபடி பேசுறது, நேரடியாக முறைக்கிறது, நீ ஆன்டி இண்டியன் ரிப்போர்ட்டரை சொல்கிறது, இதெல்லாம் வந்து கிண்டல் புரியும் தான் மாறி போச்சா? அப்போ நீங்கள் என்ன பால் போட்டாலும் கரெக்டாக அடித்து ஆடுனீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவும் பண்ண முடியாது. ஜெயக்குமார் அவர்களெல்லாம் வந்து பண்ணாத கிண்டலா? ஆனால் அவர் வந்து அதை கரெக்டாக அந்த ஹேண்டில் பண்ணுறதுனால அவர் எதுவும் பிரச்சனை இல்லாமல் போகுது இல்லை. அந்த மாதிரி தான் இருக்கணுன்ற அண்ணாமலைக்கு அந்த சிக்கல் இருக்குது.
இல்லை, அப்போ இந்த குழு வந்து பேட்சப் பண்ணிடுவாங்களா சார்? ஏடிஎம்கேவோட ஒரு கூட்டணியோ இல்லை ஒரு நல்ல உறவு முறையை வந்து இவங்க உருவாக்கிடுவாங்களா?
இந்த குழுவுக்கு நமக்கு தெரிஞ்சு 3 மாதம் டைம் இவங்க சொல்கிற பிரகாரம் இடைநிலை ஏற்பாடாக கட்சி பணிகளை ஆற்றவும் அந்த இது விஷயங்களில் முடிவெடுக்கவும்.
ஓகே,
ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி இப்போ அதிமுகக்குள்ளேயே இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து ஜெயிக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் முடிவெடுக்கக்கூடாது நீங்கள். அப்போ ஒருவேளை அதிமுகவோட ஒரு இணைப்பு அப்படின்ற மாதிரிலாம் போகுதுன்னா, இது நீங்கள் அண்ணன் படிக்க போனீங்கல்ல, அப்படியே நீங்கள் இருங்க, இங்கே நாங்கள் வேறு ஒருத்தரை போடுறோன்னு இது பண்ணலாம். h.rajaவை பார்ப்பாங்க, ஏன்னா மூத்த தலைவர்னு சொல்லிட்டு அவர் எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பாருன்னு, அவர் எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பாருன்னு கேட்குற பத்திரிகையாளர்களை கேட்டாலும் தெரிஞ்சிடும். அப்போ இந்த இதில் இருக்கிற 6 பேரில் யாராவது தேருவாங்களா, இல்லை இந்த வானதி சீனிவாசன், நயினார் இந்த மாதிரி தேருவாங்களான்னு ட்ரை பண்ணலாம். அப்படி ட்ரை பண்ணால் தான் அதிமுகவில் கூட்டணின்றப்போ சரியாக இருக்கும். அதனால் மாற்றங்கள் வந்து 2026 நோக்கி தான் போகுது. அதுக்கு எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை, அண்ணாமலையும் விதிவிலக்கு இல்லை, அண்ணாமலை பதவியும் விதிவிலக்கு இல்லை. ஒருவேளை தனியாகவே நிற்கணும், இதே மாதிரி ஒரு இதை கொடுக்கணும் அப்படின்னா அண்ணாமலையே மறுபடியும் வந்து பொறுப்பேற்றுக்குவார். இதே மாதிரி டாம் டூம் அரசியல் நடத்துவார். ஆனால் ஒன்று அண்ணாமலை வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், அண்ணாமலையும் சரி, அண்ணாமலை வழி சரின்னு வாதிடுறவங்களும் சரி, ஒன்றை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதில் எதிர்ப்பாக நிற்கிறீங்களோ அதனால தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு செல்வாக்கு உயரும். நீங்கள் திமுக கூட ஆதரவு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு இங்கே இருக்கிற சோப்பலாங்கியாக இருக்கிற அதிமுக கூட அடிச்சுருந்தீங்கன்னா உங்களை வந்து பெருசாக ஜனங்க பார்க்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. அப்போது இந்த அதிமுகவில் வந்து இன்றைக்கி என்ன பெரிய பிரச்சனைனா அண்ணாமலையை கொஷின் பண்ணணும். நீங்கள் எது எதுலலாம் நீங்கள் வந்து வெளியே பெருசாக எடுத்தீங்க, அதை அதுக்கப்புறம் அங்கேயே அங்கேயே புதைச்சிட்டு போயிடுறீங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க? மத்தியில் உங்கள் ஆட்சி தான், என்ன கொண்டு வந்தீங்க? ஒவ்வொரு எதிர்ப்பும் நீங்கள் பெருசாக பேசுவீங்க, ஊடகங்களை கேள்வி கேட்பீங்க. நான் கொடுக்குறேன் போட தயாரா அப்படின்னு கேட்டார்ல முருகேசனை, புதிய தலைமுறை செய்தியாளரை கேட்டார்ல. அப்போது இந்த மாதிரிலாம் கேட்டதை கொடுத்ததை போட தயாரான்னு கேட்ட விவகாரங்கள்லாம் இவர் என்ன பண்ணார்? டிஎம்கே ஃபைல்ஸ் 2 எடுத்துகிட்டு போனார், என்ன பண்ணார்? அப்போ அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் தன் உணர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டுலாம் பண்ணாருன்னா அவர் பெரிய லீடராக பார்க்க மாட்டாங்க. வாட்ஸ்அப்பு இந்த ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கலாம், அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அவ்வளோதான், பெருசாலாம் வராது.
ஃபயர் விடுவாங்க. ஆனால் ஓகே, இப்போ அதே நேரத்தில் இது வந்து பாஜக இது வரைக்கும் ஒரு பிராமின்ஸ் ஓரியன்டான பார்ட்டி, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தது, விமர்சனம் இருந்தது. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா அதை அவர் மாத்தினாரு, அவர் உடைச்சிட்டார், அந்த இமேஜை உடைச்சி இது வந்து ஓபிசிகளுக்கான பட்டியல் சமூகத்துக்கான ஒரு இன்க்ளூசிவான பார்ட்டின்ற இமேஜை கொண்டு வந்தாருன்னெலாம் பேசினாங்க. மறுபடியும் h.raja தலைமையில் ஒரு குழு அமைத்திருப்பதன் மூலமா திரும்பவும் தொடங்கின இடத்துக்கே போய் நின்றுருக்கா பிஜேபி.
நீங்கள் பாஜகவுடைய தன்மை ஆரம்ப கட்டத்தில் ஜனசங்கம், ஆர்எஸ்எஸ் ஜனசங்கம் அப்படின்னு வரும்போது பெரும்பாலும் அதில் பிராமின்ஸ் அதிகமாக உள்ளே வந்தாங்க. போக போக அது ஒரு வெகுஜன கட்சியாக மாறும் பொழுது, ஆளுங்கட்சியாக மாறும் பொழுது, நீங்கள் எதிர்பார்க்க திமுக இருந்துலாம் போய் சேர்ந்தாங்கல்ல. இந்த இப்போ இந்த விபி துரைசாமிலாம் இருக்கார், எல் முருகன் இருக்கார். அப்படிலாம் இருக்கும் பொழுது அது வந்து ஒரு பல்வேறு ஒரு பொதுவான இதுன்ற மாதிரி போயிடுச்சு. ஆனால் ஆதிக்கமாக இருக்கிறது, பவர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து இவங்க தான் அப்படின்றத வந்து பல இடங்கள்ல அதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. அண்ணாமலை வந்து ஒரு பாசிங் கிளவுடு மாதிரிங்க. அவர் வந்திருக்கார், அவர் பீரியடில் பண்ணார். அது பண்ணது வந்து அவர் ஓபிசி எம்பிசி எல்லாரும் கட்சியில் பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தாரா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அவர் வந்தோன்னே அவருக்கு எதிர்ப்பாளர்களாக யார் யாரெல்லாம் இருப்பாங்க, ஆதிக்கமாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஓரம் கட்டுற வேலை பண்ணார். அதில் ஜெயிக்கவும் செஞ்சார். ஏன்னா அதுக்கு அவர் மட்டும் காரணம் இல்லை, மேலிடத்துல அவருக்கு செல்வாக்கு இருந்தது, அதனால் இங்கே பண்ணார். அதனால் எல்லாரும் ஓரம் கட்டப்பட்டாங்க. பல பேரை வந்து கட்சியை விட்டு நீக்கினார்.
தனக்கு வேண்டியவர்களை தனக்கு பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டார். அந்த வேலைலாம் பண்ணார். தேர்தலில் அதிமுக கூட்டணியை உடைச்சார். இதுனா அண்ணாமலை தனியாக செய்ய முடியும்? மேலிடம் அவருக்கு அனுமதி கொடுக்குது. சரி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு இது பண்ணுறோம், அதிமுக கூட்டணி உடைஞ்சாலும் பரவாயில்லன்னு பண்ணுறாங்க. அதுதானே தவிர இப்போ அவங்களுக்கு திடீர்னு நாளைக்கு தேவைப்படாது, அண்ணாமலையுடைய இது ஸ்டைல் தேவைப்படாது, மாற்றணும்னா மாற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற அந்த மாற்றங்கள் மறுபடியும் வரும். அதனால் இது வந்து இவங்க தான் அவங்க தான்லாம் கிடையாது. இப்போ எல்முருகன் இருக்காருன்னா அவர் என்ன பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவரா இல்லையே? தமிழ்நாட்டிலேருந்து ஒரே அமைச்சர் அவர் தான் இருக்கார்.
கட்சியினுடைய முகமா இருக்கிறதுனால அந்த கேள்வி வச்சேன்.
ம்
ஆனா அது அந்த இடத்துல இன்னொரு கொஸ்டினும் வருது சார். விஜய் கட்சி தொடங்கியிருக்காரு. விஜய் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரப்போற காலகட்டமும் இந்த 3 மாசம் ரொம்ப குரூஷியலாக தான் இருக்கும் அவருடைய டைம்லையும். பிஜேபி ஒருவேளை அவர் எதிர்க்கிறாருன்னு வைங்களேன், அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பவர் தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக தான் இருப்பாங்க.
ம்
ஜோசப் விஜய்னு சொன்ன h.rajaவை இப்ப அந்த இடத்துல வச்சா அந்த அரசியல் இங்க செட் ஆகுமா?
h.raja உடைக்காத பர்னிச்சராங்க. அவர் என்ன விஜய் மட்டுமா உடைச்சார்? அவர் உடைக்காத பர்னிச்சரே கிடையாது. அதனால் அவர் அண்ணாமலை ஒரு ஸ்டைல்னா இவர் அதுக்கு முன்னாடி old version, Annamalai latest version, இவர் ஓல்டு வெர்ஷன், அவ்வளோதான். அதனால் அதை வந்து பெரும்பாலும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? h.raja பேசுறதை பெரும்பாலும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்
இல்லை, ஆனால் அது பேக் ஃபயர் ஆகும்ல. இப்போ அந்த மாதிரியான விஷயங்களை அண்ணாமலை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தார். சினிமா பத்தி தேவையில்லாம பேச மாட்டார், சில விஷயங்களை கொஞ்சம் சைலண்டா இருப்பாரு. h.raja வந்து இறங்கி அடிக்கக்கூடிய ஒருத்தர். அது வந்து பிஜேபிக்கு பேக் ஃபயர் ஆகாதா?
அதான் ஒரு படத்தில் வடிவேலை சொல்லுவாங்க, அவன் கருப்பாக பயங்கரமாக இருந்தான், அவன் பயங்கரமாக கருப்பாக இருப்பான்னுவாங்க விஜய் இது வடிவேலு. அந்த மாதிரி அவர் ஒரு ஸ்டைலில் அடித்து டேமேஜ் பண்ணியிருந்தார், இவர் ஒரு ஸ்டைலில் அடித்து டேமேஜ் பண்ணார். என்ன ஒன்று, அண்ணாமலைக்கு யங்ஸ்டர்ஸ் பின்னாடி வந்தாங்க. அதோடைய ரீச் வந்து பட்டி தொட்டி வரைக்கும் பிஜேபி கொண்டு போய் சேர்த்தாரு. தேர்தல்லையும் அதுக்குரிய ரிசல்ட்டை காமிச்சார். இது அண்ணாமலையுடைய வெற்றி. அண்ணாமலையுடைய இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, வெற்றின்னு பார்க்கும்பொழுது சீட்டுகள், மற்ற விஷயங்கள், மற்ற கட்சிகளோட உறவை பேணுவது, அந்த இதில் பார்க்கும்போது அவர் ஃபெயிலியர். h.raja பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரை வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது. அவர் அதான் சொன்ன ஓல்டு வெர்ஷன், அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரையும் அடிப்பார். நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த மாதம் மாநாடு, இவங்களும் அடிப்பாங்க, அவரும் அடிப்பார். டக்குன்னு முத்திரை குத்துவார், ஏதாவது ஒன்று சொல்லி இது பண்ணுவார். அதனால தான் சொல்கிறேன், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு குற்றச்சாட்டோ ஒரு விமர்சனமோ வைக்கிறீங்கன்னா அது சரியான குற்றச்சாட்டு விமர்சனம்னா அதுக்கு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும், ஜனங்க நம்புவாங்க. நீங்கள் வந்து உலகத்திலே யாருமே சிந்திக்காத கொண்டு வந்து வச்சிங்க வச்சுக்கிங்க. ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறான், ஏற்று கேட்குறான், நீ ஆன்டி இண்டியன்னா யாரை சொல்லுவாங்க? அல்கொய்தாவா, இதுவா, லஷ்கர் ஏ தொய்பாவா? இது ஆன்டி இண்டியன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் வரும். இந்தியாவுக்கு எதிரானவர் அவர். அவன் பாவம் ஏதோ சம்பளத்துக்கு வேலை செஞ்சீங்கன்னு ஏதோ கேள்வி கேட்கணும்னு எடக்கு முடக்காக கேட்டிருக்கலாம். அதை அவாய்ட் பண்ணிட்டு போங்க. இல்லை எடக்கு முடக்க அந்த மாதிரிலாம் கேட்காதப்பான்னு சொல்லுங்கள். இல்லாட்டி பதில் சொல்லிட்டு போங்க. ஆன்டி இண்டியன்னா அப்போ என்ன ஆகும்? அது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு அது. அப்போ அது காமெடியாக மாறிடுது இல்லை. அந்த மாதிரி வந்து பாஜகவுக்கு ஒரு இதுவாக இருந்தார் அவர். இப்போ அவரை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதனால் அந்த மாநாடுகள்லாம் வரும்பொழுது ஏடிஎம்கே டிஎம்கே தான் இப்போ அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க விஜயை. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எதுவுமே பண்ணல. கொடியேற்றினார், கொள்கை ஏதோ ஒரு கொள்கை முழக்கம்னு ஒன்று உறுதிமொழி ஏற்றுக்கிட்டாரு. நம்ம கொடி பற்றி கூட நான் மாநாட்டில் சொல்கிறேன்னு போயிட்டார், அவ்வளோதான்.
நீங்க சொன்ன மாதிரி திமுக அதிமுக இருந்து எதிர்ப்பு லைட்டா வர ஆரம்பிச்சிருக்கு.
ரைட்டாக
பிஜேபி டச் பண்ணவே இல்லை. ஆனா இப்போ இவர் தான் இந்த பிரஸ் மீட்லாம் பண்ண போறாரு. கட்சி சார்பா அபிஷியல் வாய்ஸ் இவரோட தான். ரிப்போர்ட்டர்ஸ் கண்டிப்பா அவர்கிட்ட போய் விஜய் பத்தி கேட்பாங்க. சரியா கையாளுவாரா? அதாவது இப்போ ஒரு தலைவர் வர்றாருன்னா ஒண்ணு முதன்மை செய்தியா அந்த கட்சியை பத்தி நிக்க வைக்கிற தலைவரா இருப்பாங்க, இல்ல முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்தி வைப்பாங்க. அதுல h.raja எந்த கேட்டகரி?
நீங்கள் தலைவர் ஆகிட்டோன்னே அந்த குணநலன், ஒரிஜினல் குணநலன் மாறும்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவருடைய பாணி மாற்றிடுவாரா? தலைவர் ஆனோன்னு மாற்றிடுவார்? தலைவர் இல்லை, அந்த ஒருங்கிணைப்பாளர் தானே, மாற்றிடுவாரா? அதெல்லாம் மாற்ற மாட்டார். அவர் வழக்கமான பாணியில் கட்டாமுட்டான்னு அடிப்பார். இல்லாட்டி எவனோ ஒருத்தர் எதாவது இடக்கு முடுக்கா கேள்வி கேட்டால் அதில் கோபமாயிடுவார். கோபமாயிட்டோன்னா அதுக்கப்புறம் வேறு வர்ற கேள்விக்கான பதில் வேறு மாதிரி இருக்கும். அதனால் அதை நான் சொல்ல முடியாது. இன்னொன்று, இப்போலாம் திமுகவோட கொஞ்சம் நெருங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால் இவர் பங்குக்கும் இவரும் கொஞ்சம் குழி தோன்ற வேலையை பண்ணுவார். பாஜகவுக்கும் அதிமுக எப்படி திமுக எதிர்ப்போ, பாஜகவுக்கும் திமுக எதிர்ப்பு தான் உயிர் கொடுக்குது. திமுகவுக்கு பாஜக எதிர்ப்பு தான் உயிர் கொடுக்கும். இதை யார் இதெல்லாம் கைவிடுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டமாயிடுவாங்க, பின்னடை வரும். அந்த வகையில் h.raja இப்போ கொஞ்சம் இந்த நெருங்கி இருக்கிறதுனால அவர் போட்டு வச்சுருக்காங்க. அது எந்த அளவுக்கு போகும் தெரியும். ஏன்னா அவர் திமுக கொஞ்சம் நெருக்கமானவர் தான் அவர். அதனால் வந்து அவருடைய வழக்கமான பாணியில் விஜயெல்லாம் அடிப்பார். இப்போ திமுகலேயே அன்னைக்கு சொன்ன இவர் நாசர் பேசுகிறார் கொடி பற்றி. அவர் ஏதோ கொடியில் இருக்கிறதெல்லாம் பற்றி வழக்கம் பண்ணி பேசுகிறார். பெருசாக அது எடுபடல. ஆனால் ஆர்எஸ் பாரதி பேசுகிறார், 2 அமாவாசைக்கு தாங்காத கட்சின்றார்.
ரெண்டு அமாவாசை.
இப்படி தான் எம்ஜிஆரையும் கணக்கு போட்டீங்க. விசில் அடித்தாங்க குஞ்சிகள், இவர்கள்லாம் வாக்காளர்களாக மாறுவாங்களா? 13 வருஷம் வனவாசம் கொடுத்தாங்க. அப்போது இந்த மாதிரி எடுத்த உடனே எனக்கு என்னென்னு மேடை பேச்சு வச்சுக்கிட்டு வம்பு இழுக்கிறது. அவங்க தான் வரலையே அவங்கள்ட்ட வம்புக்கு. ஏதாவது பேசுனா அது பதில் சொல்லுங்கள். வரும்போதே வம்பு இழுக்கிறது. அப்புறம் ஒவ்வொருத்தரும் இறங்கிட்டாங்க. ஏடிஎம்கேலையும் இறங்கிட்டாங்க. ஏடிஎம்கேல கிட்டத்தட்ட விஜய் தொட வேணான்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. edappadi palanisamy கூட என்ன சொன்னார், விஜய் கூட கூட்டணியா, அது தேர்தல் நேரத்தில் நாங்கள் பரிசீலிப்போன்ற மாதிரி தான் இது பண்ணார். திடீர்னு பார்த்தா அவங்க இதுலேருந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அதனால் காமெடிலாம் இருக்குது. இடம் வந்து இப்போ தர்றது இந்த மாநாட்டுக்கான இடமும் இன்றைக்கி பார்த்தேன், போலீஸ் அதிகாரி, எஸ்பி, ஆட்சியெல்லாம் போய் பார்த்தாங்களாம். அதுக்கப்புறமா சிக்கலாம், இடம் ஒதுக்க சிக்கல்ன்றாங்க. இடத்த கொடுத்துட்டா அவங்கள்ட்ட ஏதாவது நடத்திட்டு ஏதாவது பேச போகிறாரு, அதுக்கு இவங்க ஏதாவது பதில் சொல்ல போகிறாங்க, அதோட முடிஞ்சிடும். சிக்கல் அது இதுன்னு பண்ணாங்கன்னா விஜயை வளர்த்து விடுற யார், இவங்களே வளர்த்து விட்றாங்கன்னு தான் அர்த்தமாகும். அதுவும் நடக்கும்.
இறுதியா இந்த கேள்வியோட முடிச்சிடறேன் சார். இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பக்கம் விஜய் அரசியலுக்கு வராரு, இன்னொரு பக்கம் திமுகல உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம் ஆக போற காலகட்டமும் இதே தான். அவங்களுடைய ரெண்டு பிரதான ஒரு பக்கம் விஜயோட புது வருகை, இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் ரைஸ் ஆகுறாரு. இந்த நேரத்தில் annamalai யை பொசிஷன் பண்றது கரெக்டா இருக்குமா, இல்ல அவரை வந்து ஒரு 3 மாசம் இங்க இருந்து அரசியல்ல இருந்து வெளியில அனுப்பிட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்து வைக்கிறது சரியா இருக்குமா? பாஜக வந்து எப்படி இந்த முடிவை எடுத்திருப்பாங்க?
நீங்கள் 3 மாதம் தான் பார்க்குறீங்க, 18 மாதம் இருக்குது.
இதுக்கப்புறம் வந்து எவ்வளோ காலங்கள் இருக்குது. இப்போ விஜய் வராரு, இப்போ உதயநிதி வராரு, இந்த 2 பேரும் 2 இளம் தலைவர்கள். இந்த சைடு edappadi palanisamy இருக்கார்.
இந்த ஸ்பேஸே இல்லாமல் போயிடும். அண்ணாமலை இருக்க வரைக்கும் ஊடகங்கள் ஏதோ ஒரு வகையில் அவர் பின்னாடி போறாங்க, அவர் கேள்வி கேட்கறாங்க, ஒரு லைம் லைட்லேயே இருந்தாரு, பிஜேபி பத்தி பேசினாங்க. ஒன்ஸ் அது இல்லைன்னு சொல்லும் போது இங்க விஜய் உதயநிதினு ஆயிடுச்சுன்னா அப்புறம் அந்த மூணாவது ஆளுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருமே.
நான் தான் சொல்கிறேனே, அண்ணாமலை தலைவராக இல்லைன்னா டொக்குன்னு உட்காந்துக்கும் பிஜேபி. இதுக்கப்புறம் யார் தலைவர் வந்தாலும் அது உக்காந்துக்கும். ஏன் உக்காந்துக்கன்னா, ஃபஸ்ட்டு அண்ணாமலை வந்து சொந்தமாக சுயமாக உருவாக்கி வச்ச அந்த பில்டப், அந்த இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸு, அந்த அண்ணாமலை ஆர்மி, மற்ற விஷயங்கள்லாம் இது கட்சிக்கு உதவாதுன்றதை புரிஞ்சிக்கணும். அதை வந்து அண்ணாமலையை மட்டும் இது பண்ணி விட்டு அவர் பின்னாடியே கட்சி போகிற மாதிரி பண்ணாங்க. அதுக்கு வேல்யூ இருந்தது. ஆனால் அண்ணாமலை போய் இன்னொரு தலைவர் வந்தால் அந்த இடத்துல தேசிய கட்சிகளில் பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்க எடுக்கிற முடிவுக்கு மாநிலத்தில் இவங்க தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ தேசிய தலைவர் கட்சியுடைய மாநில தலைவராக வரும்போது சிக்கலை சந்திப்பாங்க. இப்போ வானதியோ இல்லை நயினாரோ இல்லை தமிழிசை அவங்களையோ மறுபடியும் கொண்டு வராங்கன்னா அண்ணாமலையுடைய அந்த வேகம் அந்த இதெல்லாம் இருக்காது. அப்போ இந்த மாதிரி எதிர்பார்க்குற யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, என்னடா இது ஒன்றுமே இல்லையே, அந்த அளவுக்கு இல்லையேன்ற போகிற போக்கு தான் இருக்கும். அப்போ விஜய் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணாருன்னா விஜய்கிட்ட போவாங்க. இல்லை சீமான் பண்ணாருன்னா சீமான்கிட்ட போவாங்க. இங்கே வந்து எந்த அளவுக்கு இவங்க பேசுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும்ல. அதனால் அண்ணாமலையுடைய பாணி தனி. அந்த பாணியை அவர் அதிமுகவோட சேர்ந்து திமுக வீழ்த்துறது நோக்கத்தோடு கொண்டு போயிருந்தாருன்னா இன்னும் ஒரு மதிக்க தகுந்த ஒரு தலைவராக இருந்திருப்பார். ஒரு ஸ்டேட் லீடர்ஷிப்புக்கு கரெக்டான ஆள் அப்படின்னு. இவர் எல்லா சைடும் அடிக்கிறாருன்ற, இங்கே ஒரு பஞ்சு, இங்கே ஒரு எல்போ, அங்கே ஒரு நாக் அவுட்னா என்ன ஆகுறது? நீங்கள் எல்லாரையும் அடிச்சீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, எல்லாருமே வெறுப்பாக தான் இருப்பாங்க. அதனால் அந்த அண்ணாமலையுடைய அந்த பார்ட்டுன்றது இந்த 3 மாதமாக இல்லை அவரை மாற்றுறாங்களா, என்ன பண்ண போகிறாங்கன்றதெல்லாம் பார்க்கலாம். என்னென்னா அண்ணாமலை இல்லாத அந்த என்டர்டெயின்மெண்ட் குறைஞ்சிடும்ல. அப்போ டெல்லி தலைமை யோசிச்சிருக்குது, சேம் அதே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு 3 மாதத்துக்கு ஆள் வேணும், இல்லாட்டி பிஜேபியை மறந்துடுவாங்க. இப்போ வானதியை போட்டாங்க வச்சுக்கிங்க, அவங்க வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அப்படி இப்படின்னு பேசி, அதே மாதிரி அவங்க தமிழிசை அக்காவை போட்டாலும் அதே மாதிரி தான், நயினாரை போட்டால் அவர் ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட் அந்த இது இருக்காதுல்ல. அப்போ அதுக்கு ஈக்குவலாக ஓல்டு வெர்ஷனை தூக்கிட்டு வாடா அப்படின்ட்டு இவர் தீவனம் போட்டிருக்காங்க. இந்த அண்ணாமலை வர்ற வரைக்கும் அந்த 3 மாதத்தை இவர் மெயின்டைன் பண்ணுவார். கொஞ்சம் மற்ற வகையில் ஒரு ஐடியாலஜிக்கலாக இல்லை மற்ற விஷயங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு மற்றவங்க இருக்காங்க. ப்ரொஃபஸர் சீனிவாசன் இருக்கார், சேகர் இருக்கார், கனக சபாபதி, சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க. சக்கரவர்த்தி, கனக சபாபதி இவங்கெல்லாம் வந்து பெருசாக வெளியில் வரலன்னு நினைக்கிறேன் பேட்டி இது மாதிரி விஷயங்கள்ல.
ஆமாம்.
சேகர் இவர் சீனிவாசன் சொல்லவே தேவையில்ல, அவர் எப்படி பேசுவார்னு தெரியும். அதனால் அவங்க மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தலைவர் இருக்கிறாரு 3 மாதத்துக்கு, அப்படி தான் போகும்.